இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 22 முதல் 25 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்முடைய கசப்பான வாழ்வை மதுரமாய் மாற்ற ஆண்டவர் அழைக்கிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை தம்முடைய பலத்தினாலே, தம்முடைய ஓங்கிய புயத்தினாலே சிவந்த சமுத்திரத்தை வட்டாந்தரையிலே கால்நடையாக கடக்க பண்ணினார். அவர்கள் சூர் வனாந்தரத்திற்கு புறப்பட்டு போய் 3 நாட்கள் தண்ணீர் இல்லாமல் நடந்தார்கள். அவர்கள் மாராவுக்கு வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்தது. எனவே மோசேக்கு விரோதமாய் அவர்கள் முறுமுறுத்தார்கள். மோசே கர்த்தரை நோக்கி பார்த்தார், கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். கர்த்தர் ஒரு மரத்தை தரிசனத்திலே அவருக்கு காண்பித்தார். மோசே அதை வெட்டி தண்ணீரிலே போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராய் மாறிவிட்டது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கை வனாந்திரம் போன்ற ஒரு அனுபவமாய் காணப்படலாம். எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், ஒன்றுமில்லை என்ற ஒரு அனுபவம். அல்லது நீங்கள் ஒருவருடைய ஆதரவும் இல்லாமல் பலவிதமான சூழ்நிலையிலே அகப்பட்டவர்களாக காணப்படலாம். ஒருவேளை யோபு ஒரு விசை சொன்னபோது, என்னுடைய வாழ்க்கையே எனக்கு கசப்பாய் மாறிவிட்டதே என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கிறபடி, ஐயோ நான் வெளிச்சத்திற்கு காத்திருந்தேன், இருள் வந்தது என்ற வசனத்தின்படி, வாழ்க்கை ஒருவேளை இருள் போன்ற ஒரு சூழ்நிலையாய் காணப்படலாம். ஆனால் அதில் ஆண்டவர் உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது இருளில் வெளிச்சத்தை உதிக்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். கசப்பான வாழ்வின் அனுபவத்தை அவர் மாற்றி போட போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, வனாந்தரமான அனுபவம், ஒன்றுமில்லாத ஒரு அனுபவம், காத்திருந்து காத்திருந்து இன்னும் கிடைக்கவில்லையே என்ற ஒரு அனுபவத்திலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு மதுரமான செய்தியை கொடுக்கிறார், மதுரமான வார்த்தையை கொடுக்கிறார், ஒரு இனிப்பான ஒரு வாழ்வை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தரை நோக்குகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், அவரையே நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.